எஃப்டி ரேட்டெல்லாம் குறைய போகுதுங்க. அது எப்படின்னு நான் சொல்லிடுறேன் இந்த வீடியோவில். அதுக்கப்புறம் நிஃப்டி மூவ்மெண்ட் நேற்று எப்படி க்ளோஸ் ஆகிருக்குன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கம்மிங் மண்டே இல்லை நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே க்ரீன் நெக்ஸ்ட் வீக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். அது மாதிரி க்ரீன் மண்டேயாக நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன கேப்பாக போனால் கூட நல்ல ஒரு சான்ஸாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நிஃப்டி வந்து ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஐடி, ஃபார்மா, டிஃபென்ஸ் இது எல்லாமே நெக்ஸ்ட் வீக் நல்லா ஃபோக்கஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் இதில் ரெண்டு துறையாச்சும் மேலே போ சான்ஸ் இருக்குது, ஐடி இல்லை டிஃபென்ஸு இல்லை டி ஃபார்மா. இந்த வீடியோவில் வந்து டாரில், IREDA, IOB, DIXON, RVNL இந்த அஞ்சு ஸ்டாக்கு முக்கியமான ஸ்டாக்கு. நிறைய பேர் இந்த ஸ்டாக்லேருந்து எப்படா வெளியில் போவோம்னு இருக்காங்க. ஸோ இதில் முக்கியமானது டாரில், IREDA, RVNL. So இந்த ஸ்டாக்கை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஃப்ஐடிஐ டேட்டா ஃபஸ்ட் பார்த்துடலாம். ஆக்சுவலாக லாஸ்ட்டு நேற்று வந்து நானூற்றி முப்பத்தெட்டு குரோர் வந்து நெகட்டிவாக தான் இருக்குது, சேல் பண்ணியிருக்காங்க எஃப்ஐஐ. ஸோ டோட்டல் பர்ச்சேஸ் வந்து பதினோராயிரத்தி நானூறு கோடி, பதினோராயிரத்தி எண்ணூறு கோடி வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ நானூறு கோடி வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பஃபராக. பட் நம்ம டிஐ வந்து பல்காக வாங்கியிருக்காங்க. பதினாறாயிரம் கோடி பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, பதினோராயிரம் கோடி வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பையிங் செல்லிங் ரெண்டுமே நடக்குது. ஸோ இவங்க வந்து எந்த ரேஞ்சில் வாங்குறாங்க, எந்த ரேஞ்சில் விற்கிறாங்கன்னு தெரில. மேபி இவங்களுக்குள்ளே ஒரு சின்ன கமிட்மெண்ட் போட்டுக்கிட்டு நீ வந்து விற்கிற மாதிரி வெய்யி, நான் வந்து வாங்குற மாதிரி வாங்குறேன், இடையில சிக்கிறவங்க வந்து லாக் ஆகட்டும், இடையில வந்து நம்ம ரீட்டைலர்ஸ் தான் லாக் ஆகுறோம். ஸோ இவங்களுக்குள்ள மேபி சரி, இப்போ ஃபாரின் கம்பெனிஸ்னால் ஃபாரின் மணியாக உள்ளே வந்தால் அது வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்னு சொல்லிடுறோம். இப்போ இந்தியன் ஆட்களே, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாக இல்லை, டிஸ்க்ளைமர்னு சொல்லிடுறேன். இப்போ இந்தியாவில் நிறைய கம்பெனிஸ் இருக்குது, அவங்க பிரான்ச்சே ஃபாரினில் இருக்குது. ஸோ ஃபாரின் கம்பெனிஸ் எல்லாமே அவங்க பிரான்ச்சுக்கு அமௌண்ட் அடிச்சுட்டு அங்கே நீங்கள் வா அங்கேருந்து நீங்கள் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்குங்க அப்படிங்கும்போது அது எஃப்ஐஐ மாறிடும், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிடும். ஸோ இது ஒரு இது வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஏன்னா மணி ரேட்டு வந்து இப்போ குறையுது. ரீசன் ஆர்பிஐ ரேட் கட் பண்ணது ஓகே. இன்னொன்று எஃப்டி ரேட்டெல்லாம் குறைய போகுது, ரீசன் ஆர்பிஐ ரேட் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இன்ஃப்ளேஷன் இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு தெரியல. ஏன்னா எஃப்டி ரேட்டு குறைஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? ஃபிக்ஸ்டு டெபாசிட் நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் எல்லா எல்லா எல்லாருமே பெனிஃபிட் பண்ணுறது வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் தான். ஸோ அதிலிருந்து பணம் இப்போது எட்டு பர்சன்ட் இருந்தது முன்னாடி, இப்போ வந்து எட்டு ஏழு புள்ளி அஞ்சு ஆறு புள்ளி அஞ்சுக்கு வந்துருச்சு ஃபிக்ஸ்டு டெபாசிட் ரேட்டு. எகெயின் இன்னுமே குறையும். ஸோ அப்போ இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் குறைச்சிருக்காங்களா ஆர்பிஐ. ஸோ அதனால இன்னுமே எஃப்டி ரேட்டை குறைப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அந்த பணம்லாம் குறைக்கிறதுனால ஆள் யாரும் அதில் வச்சிருக்க விரும்ப மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும், அந்த பணத்தை வெளியில் எடுக்கும்போது அந்த பணம்லாம் எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க? ஒன்றே ஒன்று sharemarket தான். அப்போ ஷேர் மார்க்கெட்டில் நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வரப்போகிறாங்க, நிறைய பணம் உள்ளே போக போகுது. இது வேற எங்கேயும் போகாது. வேற எங்கே எப்படி சிட் நிறைய இடத்துல சீட்டு போடுவாங்க, இல்லை மந்த்லி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் விட sharemarket இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. மேக்ஸிமம் ஆட்களுக்கு sharemarket தெரிய வருது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீடியோட மூலமாகவும் நம்ம ட்ரை பண்ணுறோம் எல்லாருக்கும் தெரியப்படுத்த, எல்லாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு. பட் இதில் வந்து லாக் ஆகாமல் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அதை தான் நம்ம மெயினாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ எஃப்டி ரேட்டு குறையிறதுனால மக்களோட பணம் எல்லாம் வெளியில் எடுக்கப்படும். அந்த பணம் ஷேர் மார்க்கெட்டுக்கு தான் வரும் ஃபைனலாக. ஸோ அது நீங்கள் சீட்டில் போட்டாலுமே அவங்க வந்து ஒரு ஃபண்ட் ஹவுஸில் கொடுப்பாங்க, அந்த ஃபண்ட் ஹவுஸ் ஃபைனலாக ஷேர் மார்க்கெட்டில் தான் வரும். ஓகே, நீங்கள் எஃப்டியில் போட்டாலுமே அந்த பேங்க் வந்து ஷேர் மார்க்கெட்டில் தான் இருக்குது. அந்த பேங்க் வந்து எந்த பேங்காக இருந்தாலும் சொல்கிறேன். ஓகே, ஸோ அந்த பேங்க் வந்து ஷேர் மார்க்கெட். ஸோ எல்லா பணமுமே வந்து மெயினாக எங்கே இருக்குன்னா ஷேர் மார்க்கெட்டில் தான் இருக்குது. ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நான் எகெயின் இன்னொரு தடவை சொல்கிறேன். ஐஎன்ஆர் வேல்யூ வந்து நம்மளோட, அதாவது இந்திய பண மதிப்பு வந்து குறையுது. இது வந்து இந்தியாவுக்கு வந்து நஷ்டம் தான். இப்போ என்ஆர்ஐக்கு வந்து இது வந்து லாபம். ஓகே, எதுக்காக இந்த ஒரு ரீசனுக்காக மேபி எஃப்ஐஐ வந்து திரும்ப வரலாம். இது சொல்கிறதுல நிறைய மீனிங் இருக்குது. சி, இப்போது ஏஇடி, நான் வந்து யூஏஇயில் இருக்கேன். ஸோ யூஏஇயில் இருக்கிறவங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். ஒரு ஏஇடியோட வேல்யூ இப்போ இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. ஓகே, ஒரு ஏஇடி. ஓகே, இங்கே வந்து எமிரேட்ஸ் திரம்ஸ்னு சொல்கிறோம். ஒரு திரம்ஸோட வேல்யூ வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. நான் இங்கே வரும்போதெல்லாம் வந்து பதினேழு ரூபா அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து இருபத்தஞ்சு ரூபாய் இருக்குது. ஸோ இது வந்து ஏறுமுகமாக தான் இருக்குது. அப்போ இங்கேருந்து பணம் அனுப்புனா உங்களுக்கு வந்து நிறைய இந்திய ரூபா கிடைக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஃபைவ் தௌசண்ட் ஏஇடி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு அப்படின்னா எத்தனை மல்டிபிள் போட்டுங்க. இப்போ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஏஇடி இருக்குன்னு வைங்க. அப்போ இருபத்தஞ்சுனா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு கையில் இருக்க மாதிரி வேல்யூ. ஓகே, அப்போ வந்து முன்னாடி இப்படி கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா, எட்டு ரூபாயெல்லாம் இருந்தது. இப்போ பணம் வீக்கம் அதிகமாகுது இந்தியாவில். இது வந்து இந்தியாவுக்கு பிரச்சனை. பட் வெளியில் இருக்க என்ஆர்ஐ சிட்டிசன்ஸ்க்கெல்லாம் இது வந்து பாசிட்டிவ் தான். அப்போ வந்து என்ன ஆகும், நிறைய பணத்தை வந்து இந்தியாவில் போடுவாங்கன்னு சொல்ல வரேன். ஃபைனலாக நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன், எஃப்ஐஐ வந்து நிறைய இன்னும் வாங்க தான் சான்ஸ் இருக்குன்னு சொல்ல வர்றேன். ஏன்னா பணம் இவங்களுக்கு பணம், அதாவது இந்திய மதிப்பு குறைஞ்சா எஃப்ஐ அவங்களோட காஸ்ட் வந்து அதிகமாகும்ல, அவங்களோட வேல்யூ வந்து அதிகமாகும். அப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ண நிறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்ல வர்றேன். இன்னொன்று, நம்ம ரஷ்ய புதின் வந்து இங்கே வந்தார்ல, ஸோ அவங்களுமே செகண்ட் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி கூடங்குளம் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது நியூக்ளியர் பவர் பிளான்ட்டு, அது வந்து ஃபஸ்ட்டாக வச்சுப்போம், செகண்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதுவுமே இந்தியாவுக்கு மக்களுக்கு பிரச்சனை. பட் இருந்தாலும் நம்ம என்ன சொல்ல முடியும், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாக போகும். பட் கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணால் உங்களுக்கே புரியும் sharemarket என்ன ஆகிட்டுருக்கு. ஷேர் மார்க்கெட்டும் பொலிட்டிக்கலும் கொஞ்சம் மிக்ஸ்டாக தான் இருக்கும் பார்க்கும்போது. நிஃப்டி நிஃப்டி வந்து க்ளோஸ் ஆனது பாருங்கள், இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தாறில் க்ளோஸ் ஆயிருக்கு. இது வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ், மேபி கேப் அப் ஆக சான்ஸ் இருக்குது மண்டே. பட் இந்த சைன் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் நிஃப்டி வந்து மைனஸ் த்ரீல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இது ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, கேப் அப் ஆக நிறைய சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்கிறேன். டவ் ஜோன்ஸு யூஎஸ் மார்க்கெட்டை வச்சு அது வந்து பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. பார்க்கலாம் மண்டே எப்படி ஓப்பன் ஆகும்னு. யூஎஸ் டாலர் பாருங்கள், யூஎஸ் டாலர் வந்து நெக ஒரு ஒரு தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு அஞ்சு அந்த ரேஞ்சில் இருக்குது. இது வந்து நமக்கு இப்போ வரைக்கும் பாசிட்டிவ் சென்டிமெண்ட் தான். இன்னுமே கீழே வந்தால் நல்லா பாசிட்டிவாக இருக்கும். சில்வர் பீஸ் கோல்டு பீஸ் பாருங்கள்.
ரெண்டுமே சி சில்வர் பீஸ் வந்து சூப்பர் ட்ரெண்ட் சப்போர்ட்டில் இருக்குங்க. பட் கோல்டு பீஸ் வந்து பிச்சுட்டு மேலே போகுது. மேபி இது ஒரு ரேலி இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. மேபி இருக்க சான்ஸ் இருக்குது. ஏதாச்சும் சின்னதாக ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தால் கூட இது இந்த ரேலி இருக்கும். ஸோ பட் இதுக்காக நம்ம வாங்கணும்னு தேவையில்லை, ரிஸ்க்கு தான் இந்த டைமில் வாங்குறது. டேரில் இந்த கம்பெனி வந்து சூப்பரான ஒரு கம்பெனி. எவ்வளோ தூரம் கீழே இறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ என்னோட ஒரு ரேஞ்சுனா பாருங்கள், ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜ் இது மந்த்லி சார்ட்டில் வச்சுருக்கேன். ஒரு இரநூத்தி எட்டு வந்துச்சுன்னா ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு தோணுது மந்த்லி சார்ட்டில். ஓகே, இது வந்து ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜ். இன்னுமே கீழே வந்துச்சுன்னா நூற்றி நூறு நூற்றி ஐம்பது கூட வர சான்ஸ் இருக்குது. பட் அந்த அளவுக்கு கீழே விடுவாங்களான்னு தெரியல. இரநூறு வந்தால் கூட நானுமே ஒரு சின்ன என்ட்ரி கொடுக்கலாமா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். நான் என்ட்ரு ஆகலை. என்ட்ரு ஆனா கண்டிப்பாக நம்ம வந்து டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணவங்க பண்ணுங்கள், அதில் நான் சொல்கிறேன். இவங்க வந்து heavy electric equipment manufacture of transformers, இது வந்து ஹெவியாக இவங்க பண்ணுறவங்க, பெரிய கம்பெனி. இது பாருங்கள், இவங்களோட ப்ரைஸ் ஃபோர்காஸ்ட் வந்து நூற்றி ஏழு பர்சன்ட் மேலே போகும்னு சொல்கிறாங்க ப்ரைஸு. இவங்க வந்து நிறைய ஆர்டர் கிடச்சிருக்குங்க. ஐம்பத்தி மூணு கோடி வந்து பவர் கிரிட் கார்பரேஷன் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் மு முந்நூற்றி தொண்ணூறு கோடி வந்து ஜெட்கோ, அதாவது குஜராத் எனர்ஜி டிரான்ஸ்மிஷன் கார்பரேஷன், அது ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாமே நிறைய ஆர்டர் கிடச்சுமே இவங்க வந்து கீழே போயிட்டுருக்காங்க. எதனாலன்னு சொன்னால் இவங்களோட ரிசல்ட் நல்லா இல்லை ஒன்று. இன்னொன்று வந்து வேர்ல்டு பேங்க் கேஷ் கேஸ் வந்து ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. பட் அது வந்து பாசிட்டிவாக வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. பட் அது நியூஸாக வருது, இதுவுமே நியூஸ் தான். பட் அது இன்னும் ரெக்டிஃபை ஆகி ப்ராப்பராக வந்துச்சு, நல்லா trading ஆச்சுன்னா நல்லா பிக்கப் ஆகும் இந்த கம்பெனி. பட் எப்போ அதுன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் இது இந்த கம்பெனி நல்ல கம்பெனி தான். ரிட்டர்ன்ஸ் பாருங்கள், ஃபைவ் இயர்ஸ் ரிட்டர்ன்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்டு தான் மோசமாக இருக்குது. இது வந்து டெய்லி போயிட்டு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நானுமே பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு இரநூறு கீழே வந்தால் ஒரு சின்ன என்ட்ரி கொடுக்கலாமான்னு யோசிக்கிறேன், பார்க்கலாம். இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் வந்து ஏழாயிரம் கோடி இருக்குது. இவங்களோட க்ரோத் பாருங்கள், க்ரோத் வந்து சூப்பரான ஒரு க்ரோத்தில் தான் இருக்குது. இன்னொன்று ப்ரைஸ் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் மொத்தம் ஐம்பத்தி நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஸோ இன்னும் ரெண்டு வருஷம் நம்ம வெயிட் பண்ணோம்னா நல்ல க்ரோத் வர சான்ஸ் இருக்குது. ஒரு நூறு பர்சன்ட்க்கு மேலே ஒரு டபுளாக கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். எதை வச்சு சொல்கிறேன்னா பாருங்கள், பத்து வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க, அஞ்சு வருஷத்தில் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க, மூணு வருஷத்தில் நூற்றி ரெண்டு பர்சன்ட். ஸோ இந்த வருஷம் மட்டும் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் கீழே இருக்குது. அப்போ இது வந்து இந்த இதுக்காக அட்லீஸ்ட் நைன்ட்டி பர்சன்டாச்சும் கொடுக்கும்போது இங்கே ஒரு ஐம்பத்தி நாலு பர்சன்ட் பாசிட்டிவ் ஆகிட்டு ஜீரோ ஆகிட்டு அதுக்கப்புறம் நைன்ட்டி வரும்போது ஒன் ஃபிஃப்டி, அப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கிடைக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறேன். தெரியல, இது வந்து ஒரு ஒரு கணிப்பு தான், டிஸ்க்ளைமர். ஓகே, ஸ்டாக் பி வந்து இருபத்தி எட்டு இருக்குது, இண்டஸ்ட்ரி பி வந்து நாற்பத்தி ஆறு இருக்குது, கரண்ட் ப்ரைஸ் வந்து இரநூத்தி முப்பத்தேழு, இன்ட்ரெஸ்டிங் வேல்யூ நூற்றி ஐம்பது. இன்னுமே இது வந்து டிஸ்கவுண்ட்டில் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் பி ரேஷியோ வச்சு அண்டர் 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 வேல்யூடாக இருக்குது. பட் இது இன்ட்ரெஸ்டிங் வேல்யூ வந்து ஓவராக தான் இருக்குது. பட் டெப்டி எக்யூட்டி பிஇஜி ரேஷியோலாம் சூப்பரான பர்சன்டேஜ். எஃப்ஐ ஹோல்டிங் வந்து பதினோரு பர்சன்ட் இருக்காங்க, டிஐ ஹோல்டிங் அஞ்சு பர்சன்ட் இருக்காங்க, பப்ளிக் ஹோல்டிங் பதினெட்டு பர்சன்ட் இருக்காங்க. ப்ரொமோட்ரு நல்ல நல்ல ப்ரொமோட்டர் கொஞ்சம் கம்மி தான். இவங்க வந்து ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பதினாலு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் இவங்க ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நெகட்டிவ் கம்பெனிக்கு. ஓகே, ஸோ இது டெப்ட் வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு கோடியாக இருந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு கோடியாக மாதிரி இருக்குது. சேல்ஸ் வந்து இருபத்தி மூணு பர்சன்ட் இருக்குது அஞ்சு வருஷத்தில். இந்த வருஷம் வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. ஆர்ஓசி ஆர்ஓமே சூப்பரான பர்சன்டேஜ். ஸோ இதில் வந்து நெகட்டிவ்னா ப்ளச் பண்ணியிருக்காங்க. அது இதுக்கப்புறம் இந்த ப்ரைஸ் வந்து ஒரு இரநூறு கீழே போச்சுன்னா நல்ல ஒரு என்ட்ரியாக இருக்கும், நல்ல டிஸ்கவுண்ட்டாக இருக்கும்னு எனக்கு ஃபீல் ஆகுது. தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும். இங்கே வந்துச்சுன்னா கூட அதான் அந்த அந்த ரேஞ்சை தான் நம்ம போட்டுட்ருக்கோம் ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜில். பார்க்கலாம் இது என்ன ஒன்று. IREDA IREDA வந்து ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனிங்க. இந்தியன் ரெனியூவபிள் எனர்ஜி. இது வந்து பிஎஸ்யூ பப்ளிக் செக்டாரில் இருக்க ஒரு கம்பெனி, க்ரீன் செக்டர் அந்த இதில் இருக்குது. ப்ரைஸ் வந்து நாற்பத்தி ஆறு பர்சன்ட் மேலே போகுதுன்னு சொல்கிறாங்க. ப்ரொமோட்டர் வந்து இதில் எக்ஸிட் ஆகிட்டு இருக்காங்க. ப்ரொமோட்டர் ரேட்டிங் பாருங்கள், அவங்களோட பர்சன்டேஜ் பாருங்கள், எழுபத்தி எட்டு இந்த ரேஞ்சில் இருந்தவங்க இங்கே வந்து எழுபத்தோரு பர்சன்டாக மாறி இருக்குது. ஸோ எழுபத்தஞ்சிலேருந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த கம்பெனி நிலைமை என்னென்னா இன்னுமே கீழே போகும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இது வந்து full chart five year chart வச்சுருக்கேன். இங்கே தான் தொடங்கியிருக்காங்க, அறுபத்தி ரெண்டு ரூபாயில தொடங்கியிருக்காங்க. மேபி இதை போய் டச் ஆகிட்டு வருமோ அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் வருது. இருந்தாலும் இங்கே ஒரு நல்ல சப்போர்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது. ஒரு நூற்றி இருபதுங்கிறது ஒரு சூப்பரான சப்போர்ட்டு. அதை பிரேக் பண்ணி கீழே போச்சுன்னா எண்பது ரூபாய்க்கு போயிடும். ஒரு சின்ன பயம் இருக்குது. நானுமே வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். பார்க்கலாம். நம்ம நம்ம வச்சுட்டு இருந்தால் மட்டும் அது மேலே போகுமா என்ன, அப்படிலாம் கிடையாது. இவங்க வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு தெரில. ப்ரொமோட்டர் அது பெருசால இல்லைங்க, எழுபத்தோரு பர்சன்ட் இன்னுமே இருக்காங்க. சூப்பரான ப்ரொமோட்டர் தான். பட் ப்ரொமோட்டர் வந்து அவங்க கொஞ்சம் லாபம் எடுக்கிறாங்க. தெரியல எதுக்காக லாபம் எடுக்கிறாங்கன்னு, இன்னும் டிஸ்கவுண்ட்டில் வாங்குறதுக்காகவான்னு தெரியல. ஏன்னா ப்ரொமோட்டர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது வந்து மேலே பறக்கும், அவ்வளோதான். ஸோ இந்த ரிசல்ட்டுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஏன் ப்ரைஸை வந்து இன்னும் கீழே மூவ் பண்ணுறாங்கன்னு தெரில. ப்ரொமோட்டர் வந்து கொஞ்சம் லாபம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் தான் தெரியுது. ஒன் இயர் இவங்களோட ஃபோர்காஸ்ட் வந்து நாற்பது பர்சன்ட் டவுனில் இருக்குது. எனக்குமே ஒரு எவ்வளோ இருபது பர்சன்ட் சம்திங், இருபத்தி ரெண்டு சம்திங் நெகட்டிவாக தான் இருக்குது. இவங்களோட சேல்ஸ் க்ரோத்தெல்லாம் சூப்பரான க்ரோத்து. மார்க்கெட்டுக்கு உள்ள மிட் முப்பத்தி ஏழாயிரம் கோடி இருக்குது. midcap ஸ்டாக் பி வந்து இருபத்தி ஒன்று இருக்குது. இண்டஸ்ட்ரி பி இருபத்தி ஒன்று தான். இவங்க தான் இதில் மான்ஸ்டர். ஏன்னா ஸ்டா பி ரேஷியோ சேமாக இருக்குது பாருங்கள், இண்டஸ்ட்ரி பியும் இதுவும். கரண்ட் ப்ரைஸ் வந்து நூற்றி முப்பத்தி மூணு, இன்ட்ரெஸ்டிங் வேல்யூ வந்து நூற்றி ஒன்று. ஸோ இன்னுமே கொஞ்சம் அண்டர் வேல்யூடு ஓவர் வேல்யூடாக இருக்குது. பட் இருந்தாலும் ஓகே. டெப்டி விக்கிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது வந்து ஒன்று ஒன்று கீழேயாச்சும் இருக்கணும். பிஜி ரேஷியோ வந்து பாயிண்ட் ஃபைவ் தான். எஃப்ஐ ஹோல்டிங் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான். இவங்க கொஞ்சம் ஸ்டேக்கை கூட்டினா கூட ஓகே. பப்ளிக் ஹோல்டிங் வந்து இருபத்தி மூணு இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து எழுபத்தொன்று இருக்குது. இதுதான் நல்ல பர்சன்டேஜ். பட் இவங்க டெப்ட் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டபுளுக்கு மேலே ஆயிடுச்சு, இருபத்தேழாயிரம். இவங்க வந்து கடன் கொடுக்கறதுனால மேபி சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, அதனால கடன் கொடுக்குறாங்க, அதனால கடன் இன்க்ரீஸ் ஆகுது இவங்களோட கடன். பட் ஓகே, இது வந்து ஃபைனான்ஸ் கம்பெனி இப்படி தான் இருக்கும். சேல்ஸ் சேல்ஸ் வந்து ஃபைவ் இயர்ஸில் இருபத்தி மூணு பர்சன்ட், இந்த வருஷம் மட்டும் இரு முப்பத்தொரு பர்சன்ட் கூடியிருக்கு. ஆர்ஓசி ஆர்ஓ எல்லாமே இது ஆர்ஓசி கொஞ்சம் கம்மி தான். பட் ஆர்ஓஇ நல்ல ஒரு பர்சன்டேஜில் இருக்குது. பட் இப்போதைக்கு எனக்கு என்ன பயம்னா ஒரு எண்பது ரூபாய்க்கு போகாமல் ஒரு நூற்றி இருபதில் ரீபவுண்ட் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும். பட் நூற்றி இருபது போனாலே எவ்வளோ தூரம் எனக்கெல்லாம் நெகட்டிவ் போகும்னு தெரில, பார்க்கலாம். ஒரு சின்ன பயம் இருக்குது. அனலிஸ்ட் வந்து இன்னும் நாற்பத்தாறு பர்சன்ட் மேலே போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த அனலிஸ்ட் தான் நல்ல அனலிஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். நானுமே இந்த அனலிஸ்ட் இவங்க சொல்கிறது ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கேன். மேலே போகும் மேலே போகும்னு சொல்கிறாங்க. பட் அது கீழே தான் போயிட்டு இருக்கு கவுந்துக்கிட்டு. DIXON TECHNOLOGY இந்த கம்பெனி வந்து அனலைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஹோம் எலக்ட்ரானிக்ஸ் அந்த செக்மெண்ட்டில் இருக்க கம்பெனி. ப்ரைஸ் வந்து அறுபத்தி ஏழு பர்சன்ட் மேலே போகும்னு சொல்கிறாங்க, முப்பத்தி மூணு பர்சன்ட் கீழே போகும்னு சொல்கிறாங்க. ப்ரொமோட்டர் வந்து இதுலேயுமே டிக்ரீஸ் ஆகுறாங்க. ரீட்டைல் வந்து இன்க்ரீஸ் ஆகுறாங்க. இது ரெண்டுமே நெகட்டிவ் கம்பெனிக்கு. பாருங்கள், ப்ரொமோட்டர் வந்து பெருசாலாம் இல்லைங்க, முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் இவங்க வச்சிருக்காங்க. அதையுமே இவங்க ஸ்டேக்கை வந்து இருபத்தெட்டு பர்சன்டாக கம்மி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கம்பெனிக்கு நெகட்டிவ் தான். ஏன்னா அவங்க ஸ்டேக் அதிக அதில் இரேடாவில் வந்து எழுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தொன்னா மாற்றினாங்க, அது ஓகே. எப்படி இருந்தாலும் எழுபதுக்கு மேலேயாச்சும் இருக்குது. பட் இது வந்து முப்பத்தி ரெண்டு தான் வச்சிருக்காங்க, அதுலேயுமே இவங்க குறைக்கிறாங்க. பட் இதில் வந்து பாசிட்டிவ் என்னென்னா எஃப்ஐ வச்சிருக்காங்க. பட் பாசிட்டிவ் இருந்தாலும் நெகட்டிவ். ஏன்னா இவங்க எப்போ வேணாலும் வெளில போவாங்க, அது ஒரு பிரச்சனை இந்த கம்பெனியில். அது எஃப்ஐயாக இருந்தால் ஒரு பிரச்சனைன்னு சொல்ல வரேன். இன்னொன்று ரீட்டைல் வந்து அதிகமாக வாங்குறாங்க. ப்ரைஸ் கீழே போக போக நல்ல ஒரு பாட்டம் வரும் அப்படின்னு வாங்குறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு நூ ஆயிர பதினோராயிரத்தி எண்ணூறு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் லைனாக இருக்குன்னு பார்க்குறேன். பட் அந்தளவுக்கு கீழே விடுவாங்களான்னு தெரில. ஏன்னா இதெல்லாம் நல்ல ஒரு midcap கம்பெனி, சூப்பரான ஒரு கம்பெனி. சேல்ஸ் வந்து இருபத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீ அதாவது இந்த ரிசல்ட்டுமே சூப்பரான ரிசல்ட்டு, சூப்பர் ரிசல்ட் கொடுத்தும் கீழே கவுந்த கம்பெனியில் இதுவும் ஒரு வரிசையில் இருக்குது. காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத் எல்லாமே சூப்பரான பர்சன்டேஜ். ப்ரைஸுமே நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த வருஷம் மட்டும் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு இருபத்தொரு பர்சன்ட். ஸோ இன்னும் ஒரு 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 ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணால் மேபி நாற்பத்தேழு எண்பது பர்சன்ட் கிடைக்க சான்ஸ் இருக்குது, அறுபது பர்சன்ட். ஏன்னா இங்கே ஒரு நாற்பது பர்சன்ட், இங்கே ஒரு இருபது பர்சன்ட். இது பாசிட்டிவ் வந்து தானே போகும். ஸோ இருபது ப்ளஸ் நாற்பது அப்படி சொல்கிறேன், அறுபது பர்சன்ட் கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஒரு மடங்கு கம்மியாக, ஒரு அரை மடங்கு கிடைக்கும். இப்போ நூ நூறுரூவா இன்க்ரீ நூறுரூவா இந்த ப்ரைஸ் வந்து இப்போ எவ்வளோவில் இருக்குது? பதினோ பதிமூணாயிரத்தி எழுநூறில் இருக்குது. ஒரு ஆறாயிரம் பாயிண்ட்ஸ் மேலே போகுமா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தெரியல, இதெல்லாம் ஒரு கணிப்பு தான். இதெல்லாம் நடக்குமானா தெரியாதுங்க. MUTUALFUND வந்து இதில் அதிகமாக இருக்காங்க, இது வந்து பாசிட்டிவ். ஸோ MUTUALFUND தான் இதை பல்காக வாங்கிட்டு இருக்காங்க. எஃப்ஐஏ MUTUALFUND அதுக்கு ஈக்குவலாக வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் தான் இருக்காங்க. மேபி இதுவுமே போதாது அப்படின்னு இன்னும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எங்கே போய் வாங்க போகிறாங்கன்னு தெரியல ப்ரொமோட்டரு. இவங்களோட ஸ்டாக் பி வந்து அறுபத்தி நாலு இருக்குது, இண்டஸ்ட்ரி பி வந்து இருபத்தி நாலு இருக்குது. இவங்க இன்னுமே ஓவர் வேல்யூடு தான். ஓகே, ஆறாயிரம் ரூபா மதிப்பில் தான் இன்ட்ரெஸ்டிங் வேல்யூ காமிக்கிறாங்க. பட் இங்கே வந்து டபுளாக இருக்குது. எஃப்ஐ ஹோல்டிங் வந்து இருபது பர்சன்ட், ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இதெல்லாமே ஓகே தான். டெப்ட்டு வந்து பாருங்கள், அறு அறநூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து இப்போ வந்து ஆயிரத்தி முந்நூறா மாறி இருக்குது, டபுள் ஆயிருக்கு. இது வந்து கொஞ்சம் நெகட்டிவ் இருந்தாலும் இதெல்லாம் லாங் டேர்ம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்பெனி. இன்னொன்று ஷார்ட் டைம்லேயே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இந்த இந்த ரேஞ்சுக்கு வந்துச்சுன்னா ஆயிரத்தி நூறு அந்த ரேஞ்சுக்கு. ஆர்ஓசி ஆர்ஓ எல்லாமே சூப்பரான பர்சன்டேஜ். சேல்ஸ் க்ரோத்துமே ஐம்பத்தி நாலு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு கம்பெனிங்க. நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு லாங் டேர்மாக கூட நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம் கொஞ்ச நாள். ஐஓபி ஆக்சுவலாக ஐஓபி இது வந்து பேங்க்கு. ஓகே, ப்ரைஸ் ஃபோர்காஸ்ட் வந்து நாற்பத்தோரு பர்சன்ட் மேலே போகணும்னு சொல்கிறாங்க இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க். ஓகே, இதை பற்றி இவ இவர் வந்து இருபதாயிரம் லாஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குது, ரிசல்ட் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பட் என்ன ஆகுதுன்னு தெ என்ன செய்வதுன்னு அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க டோ இவங்க வந்து சேல்ஸ் எல்லாமே நல்லா தான் வச்சு ரிசல்ட் நல்லா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ப்ரொமோட்டர் பாருங்கள் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்து வச்சுருக்காங்கங்க. இது பயங்கரமான ப்ரொமோட்டரு.
மார்க்கெட் கேபிட்டல் வந்து ஏழு எழுபத்தி ரெண்டாயிரம் கூட இருக்குது. midcap டெப்ட் வந்து மூவா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சு. இவங்க வந்து பேங்க்னாலே கடன் கொடுப்பாங்க நிறைய, பட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் இது நிறைய கடன் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். சேல்ஸ் க்ரோத் வந்து பத்து பர்சன்ட் இருக்குது. இந்த வருஷம் வந்து இன்னுமே அடி அதிகமாக இருக்குது. இது வந்து எல்லாமே கவர்மெண்ட் பேங்க் இல்லை. ஸ்டாக் பி வந்து பதினேழு இருக்குது. இண்டஸ்ட்ரி பி வந்து ப எட்டு இருக்குது. இவங்க வந்து அண்டர் வேல்யூட தான் காமிக்கிறாங்க பாருங்கள். ப்ரைஸ் வந்து முப்பத்தோரு ரூபா. ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் பி ரேஷியோ வச்சு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. P G ரே P G ratio F I P G ratio debt equity P G ratio okay, but debt equity பதினொன்று இருக்குது. இது கொஞ்சம் அதிகம். ஏன்னா இவங்களுக்கு டெப்ட் எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் இருக்காங்க, அது பார்த்துட்டோம் இங்கே. அதர் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வே வேறு யாரும் பெருசாக வாங்கலை. ரீட்டைல் இன்வெஸ்டருமே அதிகமாக இருக்கலை. பட் இந்த கம்பெனியில் என்ன பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா, ஐபிஓ வந்ததுக்கப்புறம் பாருங்கள் நல்ல ப்ரைஸ் மேலே போயிருக்கு. அதுக்கப்புறம் கீழே விழுந்தவங்க ரெக்கவர் பெருசாக ஆகலை. ஸோ இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. பட் அஞ்சு வருஷம் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ்லாம் இருக்குது. இப்போயுமே ஒரு நல்ல சப்போர்ட்டில் தான் இருக்குது. அதாவது இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா இருக்குது. இங்கே என்ட்ரு ஆனவங்க வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுத்திருப்பாங்க. பட் இங்கே மாட்டிக்கிட்டவங்கலாம் என்ன ஆயிருப்பாங்கன்னு தெரில. இப்போ ப்ரொமோட்டர் வந்து தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் வரைக்கும் இருக்காங்க. மேபி நல்லது தான். ஃப்யூச்சர் மேபி நல்லாயிருக்கும் இந்த கம்பெனிக்கு. ஹோல்ட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து வந்து RVNL. இந்த கம்பெனியில் லாக் ஆனவங்க நானும் ஒருத்தன். நிறைய பேர் லாக் ஆயிருக்காங்க. இது வந்து ரயில்வே செக்டாரில் இருக்க ஒரு கம்பெனி. ப்ரைஸ் ஃபோர்காஸ்ட் வந்து ஏழு பர்சன்ட் மேலே போகுதுன்னு சொல்கிறாங்க. முப்பத்தி நாலு பர்சன்ட் கீழே போக சான்ஸ் இருக்குங்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது. நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி வந்து டிரான்ஷன் பவர் பிளான்ட் அங்கேருந்து கிடச்சிருக்கு சவுத்தர்ன் ரயில்வே. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி நா தொண்ணூற்றி ஆறு கோடி வந்து இசிஓஆர் சர்வேலன்ஸ் சிஸ்டம் கான்ட்ராக்டும் கிடச்சிருக்கு. இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அண்டர் கோட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு நிறைய ஆர்டர் எப்போ பார்த்தாலும் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இவங்க அண்டர் கோட் பண்ணுறதுனால மேபி இவங்களுக்கு ரிசல்ட் எல்லாமே பாருங்கள், சேல்ஸ் மட்டும் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து நல்லா அடி வாங்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க அண்டர் கோட் பண்ணுறாங்க, அதனால நெகட்டிவாக தான் ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்காங்க. மேபி அதனால என்ன தெரியல, நான் ஒரு கெஸ்ட்டில் சொல்கிறேன். டோட்டல் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்காங்க, சூப்பரான percentage. Other domestic institution F I I, retail investor இதெல்லாமே நல்ல ஒரு பர்சன்டேஜ் தான். இன்னொன்று காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத்து ஒரு மாடரேட்டாக இருக்குது. பட் ப்ரைஸ் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்பி எல்லாருமே வாங்குறாங்க, நம்மளை மாதிரி எல்லாருமே வாங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கம்பெனி வந்து மேபி ஒரு முந்நூறுரூவாய்க்கு போச்சுன்னா இன்னும் ஒரு ரீபவுண்டுக்கு சான்ஸ் இருக்குது. இது வந்து நல்ல ஒரு சப்போர்ட் லைனில் தான் இருக்குது. ஸோ மேபி இரநூத்தி இருபத்தஞ்சு கூட வருமா அப்படின்னு எதிர்பார்க்கலாமா தெரியல. வந்துச்சுன்னா எத்தனை பேர் என்ன சொல்ல, எத்தனை பேர் போர்ட்ஃபோலியோ வந்து ரத்தத்தில் ஓட போகுதுன்னு தெரில, அந்த அளவுக்கு இருக்குது. என்னோட போர்ட்ஃபோலியோ மேக்ஸிமம் இது IREDA, ஆயில் இண்டியா இதெல்லாம் லாக் ஆகிட்டு ஏன் தான் வாங்கணும்னு ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் சொல்கிறத வச்சு நிறைய யூடியூப் சேனலில் சொல்கிறாங்க. இப்போ நானுமே சொல்கிறேன், நான் வந்து டிஸ்க்ளைமர் தான், ரொம்ப இதெல்லாம் அப்படி போகும் அப்படி போகலாம் சொல்ல மாட்டேன். நமக்கு வந்து என்ன டேட்டா இருக்கோ அதை வச்சு சொல்கிறேன். ஸோ நானுமே அந்த டைமில் ஒரு ரெண்டரை மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இப்போ லாக் ஆகிட்டு, சரி அவங்களெல்லாம் குறை சொல்லக்கூடாது, நம்ம ஓன் தான். இப்போ நானுமே யாரையுமே குறை சொல்லலை. ஸோ அந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு இருக்கோம். நானுமே அந்த மாதிரி வாங்கிட்டு இப்போ லாக் ஆகிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஓன் அனலைஸ் பண்ணிட்டு இப்போ வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இதுலேருந்து எஸ்கேப் ஆகலாம். பட் இந்த கம்பெனியை பற்றி நான் குறை சொல்ல மாட்டேன். இங்கே லாபம் பார்த்துருக்கேன், இங்கே லாபம் பார்த்துருக்கேன், மூணு இடத்துல லாபம் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் இதை பற்றியெல்லாம் தப்பு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் மேலே போகும்போது தான் நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம். பட் இந்த மாதிரி எல்லாருமே லாபம் பார்த்துருப்பாங்க. அப்போ இங்கெல்லாம் வாங்கினவங்க மேபி வேறு யாரும் இதுக்காகவே ட்ராப்பில் விழுகிறதுக்காகவே நிறைய ப்ரைஸை ஏற்றி விட்டு இப்போ ட்ராப்பில் எல்லாருமே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கம்பெனி நல்ல கம்பெனி தான், வச்சிருக்கலாம் கொஞ்ச நாளைக்கு, கொஞ்ச நாளைக்கு லாங் டேர்மாக ஹோல்ட் பண்ணலாம். இவங்களோட த்ரீ இயர்ஸ் டெப்ட் பாருங்கள், ஆறாயிரத்தி அறநூறு கோடி இருக்குது. இந்த வருஷம் அதாவது இப்போ வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் பி வந்து ஐம்பத்தேழு இருக்குது, இண்டஸ்ட்ரி பி எண்ப பதினெட்டு இருக்குது. இவங்க வந்து அறுபத்தெட்டு ரூபாய்க்கு தான் ஒர்த்தான ஸ்டாக்குன்னு சொல்கிறாங்க. முந்நூற்றி பதினோரு ரூபா இருக்குது. இன்னுமே இது வந்து ஓவர் வேல்யூடு தான் இருக்குது. அதெல்லாம் பரவாயில்லைங்க, நல்ல ஒரு கம்பெனி. பிஜி ரேஷியோ பதினொன்று இருக்குது, இது அதிகமாக இருக்குது. டெப்ட் ஈக்விட்டி நார்மலாக இருக்குது. ஓகே, நல்ல ஒரு பர்சன்டேஜ். ஸோ பார்க்கலாம். இது நம்ம ரொம்ப டீட்டெயிலாக தேவையில்லை, ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தாலும் நமக்கே கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இது வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. ஒரு முந்நூறுரூவாய்க்கு வந்துச்சுன்னா இன்னுமே பல்காக இன்வெஸ்ட் பண்ணலாம் தான் நான் இருக்கேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.